mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். இந்த வாரத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியினால் பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் வந்து பொருளாதாரத்தில் ஏற்றம் கண்டு சுப பலன்களை அடைய காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். மேசராசி என்பதிலே உங்கள் ராசியிலே சூரிய பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் இணைந்திருக்கின்றார்கள். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை குரு பகவான் உங்கள் ராசியிலே இருப்பார். அதன் பின்பு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்வார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவானும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் நான்காம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பயணிக்க காத்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவானும் விரயஸ்தானத்திலே ராகு பகவானும் அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். இதுதான் இந்த வாரத்திற்குரிய கிரக அமைப்புகள். குரு பெயர்ச்சினால் இந்த வாரம் முழுவதுமே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல் இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் மூல நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய நாள் அன்றைய தினம் கரி நாள். அடுத்து இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியும் பூராட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய தேய்பிறை சஷ்டி நாள். அடுத்தபடியாக முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சப்தமி திதியும் உத்திராட நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப நாள். அடுத்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது, அன்று தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு சுப நாள். அன்று தொழிலாளர்களுடைய தினம். அன்று மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார் புதன்கிழமைக்கு. அடுத்து ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமைக்கு தேய்பிறை நவமி திதி அவிட்ட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். அதற்கு அடுத்தபடியாக மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை தசமி திதி, சதய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று தனிய நாள், அன்று சுப முகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாளே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வருது. அடுத்து நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை. திதி தேய்பிறை ஏகாதசி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்றிலிருந்து அக்னி நட்சத்திரம் துவங்குகின்றது. அக்னி நட்சத்திரம் மொத்தம் இருபத்தோரு நாள். அதில் வந்து முற்பகுதி பிற்பகுதிங்கிறதுல இப்போ தான் ஆரம்பம். அன்றைக்கு தான் வந்து அக்னி நட்சத்திரத்தில் ஆரம்ப நாள். அதுமாதிரி இதுதான் இந்த வாரத்துக்கூட திதி யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதிலே உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க காத்திருக்கிறது. அதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீர்கள். இந்த வாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் போதும் சரி, அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போகும் பொழுதும் சரி, நல்ல லாப பலன்கள் அனுபவிப்பீர்கள். தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். யோக பலன்கள் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முன்பு இருந்த சுணக்க நிலைகள், பண ரீதியாக மன ரீதியாக இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி யோகமும் லாபமும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதோடு சேர்த்து சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது இன்னும் பாக்கிய பலங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் வந்து யோக பலங்களோட கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. கொஞ்சம் சரியான முறையில் பயன்படுத்தினா இந்த வாரம் நல்ல லாபமாக கூடிய வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழிலாளர்களுக்கும், ஏன்னா இந்த வாரத்தில் தொழிலாளர் தினம்னால தொழிலாளர்களுக்கும் தொழிலில் தொழில் அதாவது தொழிலாளர்களுக்கும் தொழிலில் முதலீடு செய்பவர்களுக்கும் உழைப்பாளர்களுக்கும் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் பல்கி பெருகும். தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் உள்ள உறவுகள் சுமூகமாக இருக்கும். லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய முயற்சிகளை கையெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் உடல்நிலைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு எப்பயுமே உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க இந்த வாரத்தில். அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அந்த நாட்களில் உங்களுக்கு சுபத்தன்மையை பற்றி பேசலாம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம், அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு சூரியன் உச்சத்தில் இருக்கும் காலகட்டங்களை உத்தியோகஸ்தர்களுக்கு லாபமே கிடைக்கும். யோகமும் லாபமும் பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களால் அரசாங்கத்திற்கும் உங்களால் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களுக்கும் லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அதற்குரிய ஒரு அதாவது உதவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தொகையும் கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த இணக்கமான சூழ்நிலைகள் இன்னும் இறுக்கமான சூழ்நிலைகளாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்தை விதியாக சுக்கிரன் உங்கள் ராசியில் அமர்ந்த காரணத்தினால கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் பலமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான நிலவே செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக வந்து அழகு கலை சம்பந்தப்பட்ட பொருள்களும் ஆடம்பர பொருள்கள் விற்பனை செய்யக்கூடிய அந்த தொழில் துறையை சார்ந்த பெண்களுக்கும் இந்த வாரம் நல்ல லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து ஆசிரியர் பணி செய்யக்கூடியவங்களுக்கும் அல்லது எழுத்தாளர்களுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் பெண்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல யோகங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. சுப யோகங்களும் லாபங்களும் கிடைக்கும். அதாவது மனம் விரும்பிய மங்களகரமான நிகழ்ச்சிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து நீங்கள் எண்ணிய பல விஷயங்கள் கை கொடுத்து கை கோர்த்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல சுபத்தன்மையான வாரமாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னா பொதுவாக நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்லா திருப்திகரமான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. மேசராசி என்பவர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, இந்த சஷ்டி திதியில் வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பஞ்சமி திதி வருகிறது. தேய்பிறை பஞ்சமிங்கிறது வாராகியம்மனையும் அதே மாதிரி வந்து பஞ்சமுக தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுறதுக்கான நாளாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு யோகமும் லாபமும் நிறைய கிடைக்க போகிறது. இந்த வாரத்தை பயன்படுத்தினீங்கனால் சுபமும் லாபமும் நிச்சயமாக கிடைக்கும். மேசராசிகளே, குரு பகவானுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பாக்யாதிபதி பகை வீட்டில் அமர்ந்தாலுமே உங்களுக்கு தனஸ்தானத்தில் அமரும் காரணத்தினால தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். இதை பயன்படுத்துனீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சுபத்தன்மை நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.